பிள்ளைய காலால தள்ளி படுத்திருந்து சாப்பாட்டை நாய் போல் தின்னும் போல புரடியில் சப்பாத்து காலால மிதித்த ராணுவம் அழிய வேண்டும். இந்த ராணுவம் அழிய வேண்டும். என்ற பிள்ளைய நான் விட்ட வேண்டும். என்ற பிள்ளைய சாப்பிட சொல்லி சாப்பாட்டுக்கு மேல சப்பாத்து காலால உடைச்சி என்ன பிள்ளை ரத்தமும் சோறும் சாப்பிட்டது. எத்தனையோ மக்கள் என்ற பிள்ளைய பார்வையிட்டது. என்ற பிள்ளைய அந்த கொடிய ராணுவம் விடுதலை செய்யவில்லை. இந்த கொடிய ராணுவம் என்ற பிள்ளைய என்ன செய்தாங்கன்றே தெரியவில்லை. இதுக்காக நான் மழையிலும் வெயிலும் பனியிலும் போராடுவதற்கு இந்த மக்களோட சேர்ந்து காணா போன உறவுகளோட சேர்ந்து போராடி கொண்டு வருகிறேன்.
பிள்ளை நீ திறமனாக்கள் திறமான ஜனாதிபதி எழுங்கிற முழு முழு பேரை முடி நான் முடிச்ச உங்களுக்கு நாங்கள் போட்டு போகிறோம் இல்லைடுவேன் யாழ்ப்பாணம்.
வேண்டும் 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 வேண்டும். எங்கே எங்கே எங்கே? வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். கையளிக்கப்பட்ட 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 கையளிக்கப்பட்ட. வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும் வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். எங்கே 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 எங்கே? ராணுவத்திடம் சரணடைந்த உறவுகளுக்கு, ராணுவத்திடம் சரணடைந்த உறவுகளுக்கு
உறவுகளின் சங்கத்தின் தலைவி கனகமாமன் சுரேந்திரன். எங்களுடைய இந்த போராட்டம் ஒவ்வொரு மாதமும் 30ஆம் தேதி நாங்கள் போராட்டத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். அதே போன்று இன்றும் எங்களுடைய தொடர்ச்சி முறையிலான தொடர்ச்சியான போராட்டம் 23ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் நாங்கள் 8 மாவட்டமும் சேர்ந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்தில் தொடர்ந்து போராட்டத்தை செய்து வருவோம். இனி எங்கள் போராட்டத்தை மாற்றி சுழற்சி முறையில் அமைத்திருக்கின்றோம். நேற்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போராட்டம் நடைபெற்றது. இன்று கிளிநொச்சி மாவட்டத்தில் நடைபெறுகின்றது. நாளைய தினம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைபெறும். அதே போன்று மற்ற மற்ற நாட்களில் 30ஆம் தேதி வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடர் போராட்டமாக நடைபெறும். ஒவ்வொரு மாதமும் இதே போன்றுதான் எங்கள் போராட்டம் நடைபெறும். உங்களோட உறவுகள் எங்களுக்கு கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டேதான் இருப்போம். உங்களோட உயிர்கள் எங்களிடம் இருக்கும் வரைக்கும் போராடுவோம். நாங்கள் இலங்கை அரசாங்கத்திடம் நாங்கள் எந்த விதமான எங்களுக்கான இதுகளை கொடுப்பனவுகளோ அல்லது நாங்கள் எங்களுடைய உறவுகளையோ கேட்கவில்லை. சர்வதேசத்திடமே நாங்கள் எங்களுடைய உறவுகளை கேட்டு நிற்கின்றோம். சர்வதேசம்தான் எங்களுக்கு இந்த எங்களுடைய உறவுகளுக்கு நீதியை பெற்று தர வேண்டும் என்று கேட்கின்றோம். ஊடக வாயில் முறையாக கேட்கிறோம்.
எனது மகன் காணா போன விடயமாக நான் இத்தனை வருஷம் இந்த காணா போன உறவுகளோடு சேர்ந்து போராட்டம் செய்து கொண்டு வாரேன். வேகாத வெயிலும் மழையிலும் பனியிலும் நனைந்து நனைந்து மடு மாகாண்டும் மட்டக்களப்பண்டும் கொழும்பண்டும் சென்று எனது பிள்ளைக்காக நான் எத்தனையோ இடம் கால்நடையாக நடந்தும் போராடி எந்த பிள்ளை கிடைக்கவில்லை. எந்த பிள்ளையை ராணுவம் பிடித்து கொள்ள செய்யாத சித்திரவதை எல்லாம் செய்து என்ற பிள்ளையை கொண்டு சென்றது. என்ற பிள்ளைக்கு நீதி இருந்தும் எந்த ஒரு நீதி அரசரும் போராடி என்ற பிள்ளையை ராணுவத்திடமிருந்து மீட்டு தரவில்லை. இது என்ன போல எத்தனை தாய்மார் இன்றைக்கு பிள்ளைகளை இழந்து இந்த ரோட்ல நடமாடி கொண்டு திரிகிறோம். உயிரோட இருக்கும் வரையும் நாங்க பிள்ளைகளை தேடுவோம். ஏன் தான் எங்களை இப்படி ஆண்டவன் படைத்து விட்டானோ தெரியாது. என்ற பிள்ளையை பிடிக்கும் போது ராணுவம், ICRC, போர் நிறுத்த கண்காணிப்பு குழு கொண்டு எத்தனையோ குழுக்கள் எல்லாம் என்ற பிள்ளையை பதிவு செய்தது. எத்தனையோ சாட்சி இருந்தும் என்ற பிள்ளையை விடுதலை செய்யவில்லை. இன்னும் என்ற பிள்ளையை எங்க வச்சிருக்கணும் என்றே தெரியவில்லை. என்ற பிள்ளையை கையை காலை கட்டி சாப்பாடை உணவை உண்ண கொடுத்து என்ற பிள்ளைய காலால தள்ளி படுத்திருந்து சாப்பாட்டை நாய் போல் தின்னும் போல புரடியில் சப்பாத்து காலால மிதித்த ராணுவம் அழிய வேண்டும். இந்த ராணுவம் அழிய வேண்டும். என்ற பிள்ளையை நான் விட்ட வேண்டும். என்ற பிள்ளைய சாப்பிட சொல்லி சாப்பாட்டுக்கு மேல சப்பாத்து காலால உழைச்சி என்ன பிள்ளை ரத்தமும் சோறும் சாப்பிட்டது. எத்தனையோ மக்கள் என்ற பிள்ளைய பார்வையிட்டவர். என்ற பிள்ளைய அந்த கொடிய ராணுவம் விடுதலை செய்யவில்லை. இந்த கொடிய ராணுவம் என்ற பிள்ளைய என்ன செய்தாங்கள் என்றே தெரியவில்லை. இதுக்காக நான் மழையிலும் வெயிலும் பனியிலும் போராடுவதற்கு இந்த மக்களோட சேர்ந்து காணா போன உறவுகளோட சேர்ந்து போராடி கொண்டு வருகிறேன்.
22ஆம் தேதி மல்லாக்கில் ஆமிக்காரன் காலில் வெடி உண்டாக தூக்கி கொண்டு போனது. மகேஷ் சிறைச்சாலையிலிருந்து அறிஞனான், களுத்துறை சிறைச்சாலையிலிருந்து அறிஞனான். இப்போ வேற மாற்றி மாற்றி வச்சிருக்கிறேன். சரியோ இந்த பிள்ளை எங்கே இருக்கிறேன். ஆனால் பல நானே தடை பார்த்து CID camp கொடுத்தனா, ஜனாதிபதி மஹிந்தா கொடுத்தனான், ரணிலுக்கு கொடுத்தனா, முழு ஜனாதிபதி முழு பேரும் கடிதம் கொடுத்தனா. ஒரு சில காரணத்துக்கு தேடி தெரிவினேன். அது என் பொண்ணு நான் கடிதம் பெற கிளிநொச்சி பொறுத்துக்கு வந்தேன். கிளிநொச்சி பொறுத்துக்கு வந்து அதே விசாரிக்க என்ன மாதிரி நான் இன்னும் கடிதம் இல்லாத கொடுத்தனா மறுபடியும் கிடைக்கிறேன். அப்போ நான் உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும் நான் சொன்னேன், இந்த பிள்ளை இருக்குன்னு எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும் உங்க நான் என்ன தெரிஞ்சா நான் இப்போ உங்களை பிடிக்கணும் கூட்டு போவேன். ஆனால் புள்ள உயிரோடு இருக்குன்னா எந்த கோயிலும் சத்தியம்னா இந்த புள்ள உயிரோடு இருக்குது. ஆனால் பிடிச்சி வந்த நான் எந்த சிறையிலே கொஞ்சம் கொஞ்சம் பேராக விட்டு கொண்டு நிற்கிறாங்களே, அது அதே மாதிரி எங்களோட பிள்ளைகளை விடுங்க. நீங்கள் உங்களோட சிங்கள ஆக்களை மட்டும், சிங்கள ராணுவத்தை மட்டும் முடியல, எங்களோட தமிழ் கைதிகளை முடியல இல்லை. உங்களை மட்டும் நான் அதோட மாதிரி 10 சுமந்து கேட்டது. அந்த பிள்ளைகளை விடுங்கோ. நீங்கள் எந்த ஜனாதிபதி ஆக்கள் வந்தாலும் எங்களோட பிள்ளைகளை கிடைக்காது. ஐக்கிய சபை எங்களோட பிள்ளைகளை எடுத்து தருவாங்க. வேறு எதுவும் நீங்கள் அடிச்சு தர மாட்டீங்க. நான் தரவோ நீ வேற ஒன்று நீங்கள் அடி வர்றீங்க. நீங்கள் அடிபட்டு உங்களோட பிள்ளை நீ திறமான ஆக்கள், திறமான ஜனாதிபதி எங்களோட முழு பேரை நான் முடிச்ச உங்களுக்கு நாங்கள் போட்டு போடுறோம் இல்லைடுவேன். யாழ்ப்பாணம்.